கொலிக்கல் இன்சானுமின் அஜல் சதக்கல்லாக மூலா நல்லடி அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹூ சுபகான மனிதர்களுக்கு இரண்டு வகையான குணங்களை கொடுத்திருக்கிறான் சில குணங்கள் நன்மை சார்ந்தவை சில குணங்கள் தீமையை உண்டாக்கக்கூடியவை எனவேதான் பெரியவர்கள் சொல்வார்கள் தஹ்லீயத்துன் தஹ்லீயத்துடன் நல்லவைகளை தேடி தேடி அவை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும் ஒரு ஆபரணத்தை கொண்டு தன்னை அலங்கரிப்பதைப் போல நல்ல உடையை கொண்டு நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வதைப் போல நல்ல குணங்களை நாம் அதிகப்படுத்தல் வெளி உருவம் நன்றாக இருக்கிறது என்பது ஒரு வகை நம்முடைய உட்புறமும் அழகாக இருக்க வேண்டும் அல்லவா புறத்தைப் போல அகமும் சிறந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அகத்திற்கு சில நல்ல பழக்கங்களை நாம் பயிற்றுவிக்க வேண்டும் அதுபோல தஹ்லியதுன் சில தீய பண்புகளை பழக்க வழக்கங்களை அகற்ற வேண்டும் இதெல்லாம் முதல்ல கண்டுபிடிச்சு அதெல்லாம் எடுக்கணும் நல்ல பழக்கங்கள் என்பது அது கஷ்டப்பட்டு தான் வரும் அதுவாக வராது அதுக்கு பயிற்சி தேவைப்படும் அதை தான் அந்த நல்ல செயலை நம்மால் செய்ய முடியும் எல்லா நன்மையான காரியங்களையும் அதற்கென்று சில பயிற்சிகளை மேற்கொண்டு தான் அதை நம்மால் வெளிப்படுத்த முடியும் தீய காரியங்கள் என்பது அப்படி அல்ல அதுவாக வந்துடும் பயிற்சியெல்லாம் தேவை கிடையாது ஏன் இதை நாம் விட வேண்டும் என்கின்ற காரணத்தை நாம் மனதிற்கு நாம் சொல்லாத வரை அந்த பாவங்கள் அந்த தீமைகள் அதற்குரிய பணிகளை நம்மிடமிருந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும் செய்து கொண்டே இருக்கும் நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அணைகி செல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் அமர்ந்திருந்தார்கள் ஒருத்தர் தொழுதார்கள் நபிசல்லு செல்லம் சொன்னாங்க கலம் து சல்லி நீ தொழுகலப்பா அவர் வேகமாக தொழுகிறார் அவசரமாக தொழுகிறது வேகமாக தொழுகிறது பரபரப்பாக இருக்கிறது என்பது ஒரு மனிதனிடம் இயல்பாக இருக்கும் அதுக்கு ஆப்போசிட்டில் பொறுமையாக இருக்கிறது நிதானமாக இருக்கிறது சகிப்புத்தன்மையாக இருக்கிறது இதெல்லாம் சொல்லித்தான் புரிய வச்சு அவராக கொண்டு வரணும் நிதானமாக நடந்து கொள்வது என்பது ரொம்ப முக்கியம் அதுவும் தொழுகையில ரொம்ப முக்கியம் என்ன து சல்லி நீ தொழுகலை திருப்பி தொழுகு ரெண்டாவது தொழுதாரு அப்பவும் செலல்லாவுடன் சோலுகலைட்டா என்ன காரணம்னா அந்தந்த அர்க்கானுகளை தீருண் அர்கான் ருக்குலேருந்து எழுந்திரிச்சா நிக்கணும் அப்படின்ட்டு தான் அல்லாஹுக்கு வரும் சஜிதாவுக்கு போகணும் அவர் எழுந்தும் எழுக்கா எழுந்த எழுந்திருக்காமலும் வர்றார் முழுமையாக அவர் நிற்கலை வேகமாக சஜிதாவுக்கு போகிற ஒரு சஜிதாவிலிருந்து அடுத்த சஜிதாவுக்கு வந்துடணும் இருந்துவிட்டு அடுத்த சஜிதாவை செய்ய வேண்டும் ஒரு சஜிதாவிலிருந்து தலைய சில பேருடைய தொழுகைகளை நாம் உண்டு தலையை மட்டும் தூக்கிட்டு ரெண்டாவது சஜிதாவுக்கு போயிடுவான் இன்னும் சில பேர் அறவாசி எந்திரிச்சுட்டு அப்படியே திருப்பி போவார்கள் முந்தைய நிலைக்கு மீண்டும் வருதல் வந்துட்டு அதற்கப்பறம் நீங்கள் அடுத்த அர்க்கானை அடுத்த ஒரு செயலை செய்ய வேண்டும் தாதீரல் அர்க்கான் ஃபரலு சில மதுகப்புகளில் அந்த நிதானம் இல்லாமல் தொழுதால் தொழுகையில் ஃபரல் போயிடுச்சு தொழுக ஜாயிஸ் இல்லை என்று சொல்லுகிறார்கள் அப்போ வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அதில் நிதானம் தேவை அவசரம் என்பது இயல்பாக இருக்கும் பொதுவான பண்புகளை நாம் பார்க்குறோம் இல்லையா வண்டியில் நம்ம போய்கிட்டே இருப்போம் திடீர்னு சரி போவார் அந்த ஒரு நிமிட பதட்டம் சிதறும் என்று சொல்வார்கள் அல்லவா இன்னைக்கு பதட்டமான உலகம் நிதானம் இல்லாத ஒரு பண்பை எல்லா இடத்திலையும் நம்மால் பார்க்க முடிகிறது நிதானத்தை நவிகள் செல்ல செல்லும் இயல்பான பண்பாக பழக்கினார்கள் தொழுகிக்கு டைம் ஆயிடுச்சு இக்காமத்து சொல்லும் போது சில பேர் ஓடி வந்தாங்க ஓடி வந்து தொழுகைக்கு ஜாயின்ட் ஆனப்ப செல்ல ஆளுநர் சொன்னாங்க நீங்கள் தொழுகைக்கு வரும்போது விரையாதீர்கள் யா இஸ்வொகா விரைஞ்செல்லாம் ஓடி வராதிங்க மல்லமாக நடத்துவாங்க எந்த ரக்காயத்து கிடைக்கிதோ அந்த ரக்காயத்தில் இணைந்து கொள்ளுங்கள் இவங்க சலாம் கொடுத்த பிறகு எழுந்து நின்று மிச்ச தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் தொழுகைக்காக வேண்டி நீங்கள் ஓடி வர வேண்டாம் என்று செல்லாவொழி செல்லும்போது தொழுகையிலேயே பழக்கப்படுத்துகிறார்கள் அப்படியானால் ஒரு நிதானம் பண்பு என்பது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அதை கையாளுகிற போது பதட்டமான ஒரு சூழல் இருப்பதை பார்க்கிறோம் நேர அறிவு செயலில் இறங்கியிருக்கு அவருடைய உணர்வுகள் நேரடியாக செயலுக்குள்ளே வந்து விடுகிறது அதில் கொஞ்சம் லிமிட்டெடு தேவை நவிகள் செல்லல்லா உலக செல்லம் அந்த சகாபிகளுக்கு அதை வித்தார்கள் அப்படி கரண்ட்டு வரும்போது நேராக வர்றதில்ல லைட்டுக்கு டியூப் லைட்டுக்கு டெப்லசர் வந்துட்டு வரும் அங்கேருந்து எவ்வளோ வோல்டேஜ் தேவையோ அவ்வளோ மட்டும் கொடுக்கணும் நம்ம உணர்வுகள் வெளிப்பட்டு செயலாய் மாறுவதற்கு முன்பு அறிவு நடுவில் இருக்கணும் அறிவு வந்து இதுக்கு எவ்வளோ வேகம் தேவையா இந்த வார்த்தை பிரயோகங்கள் இங்கே அவசியமா இது வேறு ஒரு வகையில் கையாள முடியுமான்னு கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம இந்த ஆஸ்பத்திரிகளில் வேகமாக நம்ம எல்லாம் போகிற போது அங்கே மருத்துவர்கள் சொல்வார்கள் எல்லோரும் வெளியே போயிருங்க நீங்கள் பதறினீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனையாகும் ட்ரீட்மெண்ட் தருபவர்களுக்கு சிக்கலாகும் அங்கே அவர்களுக்கு உங்களுடைய அவசரம் அவர்களை அவசரப்படுத்திவிடும் வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும் பார்க்குறோம் நபிகள் பெருமானார் சல்லல்லா அழி செல்வம் அமர்ந்திருக்கிற போது வஃது அப்துல் கைஸ் ஒரு கூட்டம் வருது ரசூல் பார்த்ததே இல்லை இப்போதான் பார்க்குறாங்க அவங்க ரொம்ப தூரத்தில் இருந்து வருகிறார்கள் உடை எப்படி இருக்கும் பரட்டையான தலையோடு பங்கரையான அந்த காட்சிகளோடு பல நாள் பயணங்களிலே போற்றிருந்த அந்த உடைகளோடு அவர்கள் வந்து இறங்கின உடனே வாகனங்களை கூட கட்டா கட்டவில்லை எழுந்து ஓடி வருகிறார்கள் ரசூலுல்லாவை பார்க்கறதுக்காக வேண்டி ஓடி வருகிறார்கள் எல்லாம் வந்துட்டாங்க ஆனால் அசத்ஜ் அப்துல் கைஸ் இருக்கிறாரே அந்த கூட்டத்தின் தலைவர் என்ன செய்கிறாருன்னா அவர் இறங்கினவர் அந்த ஒட்டகத்தெல்லாம் கட்டுறார் முதல்ல கட்டிட்டு அவர் போட்டிருந்த உடையை கலட்டி வச்சுட்டு ரசூலுல்லாவை பார்க்கறதுக்கு வேற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நிதானமாக நடந்து வருகிறார் நபிகள் சல்லல்லா அலிஸ்லம் சொன்னார்கள் இன்ன ஃபீக்கல் ஹஸ்ல தைன் உன்ற ரெண்டு குணம் இருக்குப்பா அல் ஹெல் இந்த நெதானம் உன்ட்டு இருக்கிற இந்த பண்பு இருக்கிறது மிகச்சிறந்த பண்பு என்று சல்லல்லா அலிஸ்லம் ஒரு பாராட்டினார்கள் இன்றைக்கு அவசர உலகத்தில் நமக்கு தேவையான பண்பு இந்த நெதானம் பல்வேறு பண்புகளை நம்மிடத்தில் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் தீய பண்புகள் பலவற்றை கண்டுபிடித்து அவற்றை அகற்ற வேண்டும் இதைத்தான் நாம் நப்சுக்கான பயிற்சியாக ஆத்மாவிற்கு பயிற்சியாக அதை தஸ்கீத்து நப்ஸ் என்று சில பேர் சொல்லுவார்கள் சில பேர் தவ் என்ற பெயரிலே தன்னை பக்குவப்படுத்துவதை வலியுறுத்துவார்கள் வார்த்தைகளில் வித்தியாசம் இருக்கலாம் அவைகள் சொல்ல வருகிற செய்தி இதுதான் தஹ்லீயத்துடன் தேவையானதை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருங்க உங்களுக்கு தஹ்லீயத்துடன் தேவையற்றதை உங்களிடமிருந்து கலைந்து கொண்டு இருங்கள் என்பது மார்க்கம் சொல்லுகின்ற நல்ல ஒழுக்கம் சார்ந்த பயிற்சிகளாக இருக்கின்றன நல்லவற்றை கடைபிடிக்கின்ற நல்ல தோஃபிக்கை அல்லாஹ் சுகான் சுபஹானல்லாஹி பிஹம்திஹி